நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனல் சார்பாக Dynamic Chemistry அப்படிங்கிற பெயரில் PGTRB, UGTRB, polytechnic TRB இந்த தேர்வுக்கான கெமிஸ்ட்ரி ஆன்லைன் கோச்சிங் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். கடந்த UGTRB தேர்வில் மாநிலத்தில் 3வது இடம் பெற்றோம். இப்போ UGTRBக்கான அடுத்த பேட்சுக்கான அறிவிப்பு விரைவில் அறிவிப்போம். ஏன்னா அடுத்த தேர்வு UGTRB எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷன் இல்லாததால் நம்ம ஆரம்பிக்கலை. விரைவில் அதை பற்றின ஒரு அறிவிப்பை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அடுத்த UGTRB batch எப்போ ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு தற்போதைக்கு இல்லை. ஆனால் PGTRB எந்த நேரமும் அறிவிப்பு வரலாங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். இந்த டிசம்பருக்குள்ளே கண்டிப்பாக அறிவிப்பு வெளியாகும். ஏன்னா அடுத்தது டெட்டு தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் பொழுதே குறுகிய காலத்தில், அதிலிருந்து குறுகிய காலத்தில் இல்லைனா அதனோடு சேர்ந்தே PGTRBக்கான தேர்வும் அறிவிப்பு வரலாம்னு எதிர்பார்க்குறோம். அந்த தேர்வுக்கான கோச்சிங்கு தொடர்ந்து போயிட்டுருக்கு, அதுக்கான அட்மிஷனும் போயிட்டுருக்கு. இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து புதுதாக ஒரு ஆப் ஒன்று உருவாக்கியிருக்கோம். நம்ம சேனல் சார்பாக Dynamic Chemistry அப்படிங்கிற அந்த பெயரில் ஒரு ஆப் இருக்குது, ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இனி நம்ம கோச்சிங் சென்டரில் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஆப்பை போயிட்டு ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி அதில் அவங்க எந்த கோர்ஸ், PGTRB கோர்ஸ்னால் PGTRB கோர்ஸுக்கான அந்த ஃபீஸை அவங்க பே பண்ணிவிட்டு நேரடியாக கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு PGTRBக்கான அந்த கோச்சிங் கிளாஸ் மட்டும்தான் போயிட்டுருக்கு. UGTRBக்கான அறிவிப்பும் இன்னும் நாங்கள் சொல்லலை. பாலிடெக்னிக் TRBயும் இன்னும் நாங்கள் நடத்த ஆரம்பிக்கலை. ஸோ அதற்கான அறிவிப்பு விரைவில் வரும். நம்ம வந்து எப்போது பேட்ச் தொடங்குறோம் அப்படிங்கிறது எல்லாமே ஆப்லேயே தான் வரும். அதனால் நீங்கள் யூடியூப் சேனலில் தான் நான் எப்பயுமே எந்த பேட்ச் ஆரம்பித்தாலும் நான் யூடியூப் சேனலில் தான் சொல்லுவேன். இப்போ நேரடியாக நீங்கள் அந்த ஆப்பை போயிட்டு ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ நீங்கள் அப்டேட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான கோச்சிங் கிளாஸில் அடுத்தது ஆரம்பிக்க போகிறோங்கிற அறிவிப்பு உங்களுக்கு கிடைக்கும். குறைந்த கட்டணம் தான். கூடுதலாக அந்த ஆப்லேயே உங்களுக்கான ஃப்ரீ டெஸ்ட் இருக்கும், ஃப்ரீ மெட்டீரியல்ஸும் இருக்கும். நம்ம நீங்கள் பார்க்குற யூடியூப் சேனலில் நம்முடைய வீடியோ எல்லாமே அதில் ஃப்ரீயாக இருக்கும். கூடுதலாக நம்ம போடுற கூடுதல் வீடியோ, ஃப்ரீ வீடியோவும் அதில் அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதையுமே பார்த்துக்கலாம். அப்பப்போ ஃப்ரீ டெஸ்ட்டும் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். PGTRBயோ UGTRBயோ எந்த தேர்வு இப்போது போயிட்டுருக்கோ அந்த தேர்வுக்கான ஃப்ரீ டெஸ்ட்டும் அதில் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அந்த ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி ஆதரவு தெரிவிக்கணும்னு கேட்டுக்கிறேன். எப்படி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்களோ அதே மாதிரி இந்த ஆப்புக்கும் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கணும். போயிட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். உங்களுடைய பெயரை கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஃப்ரீ மெட்டீரியலை அதை நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் இன்னும் ஒரு 1 வீக்கில் எல்லாமே அப்லோட் பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ், ஃப்ரீ டெஸ்ட்டு அதில் நீங்கள் எழுதிக்கலாம், தொடர்ந்து எழுதிக்கலாம்.
ஸோ அந்த செய்தியை இப்போ உங்கள்கிட்ட அந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ விரைவில் உங்களுக்கு யூஜிடிஆர்பிக்கான பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டு, பாலிடெக்னிக் டிஆர்பிக்கான பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டு, அதே மாதிரி சைக்காலஜி அதற்கான பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட், இது எல்லாமே விரைவில் அந்த ஆப்பில் தெரிவிப்போம். இப்போதைக்கு உங்களுக்கு அவைலபிளாக பிஜிடிஆர்பிக்கான கோச்சிங் வீடியோஸு, கோச்சிங் கிளாஸ் அதில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டாகவும் வீடியோஸ் வேணும், பிஜிடிஆர்பியில் ஒவ்வொரு வீடியோஸும் ஒவ்வொரு டாபிக், அதாவது ஒவ்வொரு யூனிட்டில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லா டாபிக்ஸும் வீடியோ வேணும் அப்படின்னாலும் யூனிட் வைஸும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதற்கான கட்டணத்தை செலுத்திட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு யூனிட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்கன்னா அதில் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு 20 மணி நேர வீடியோ இருக்கும். 20 மணி நேரம், 25 மணி நேரம் வீடியோ இருக்கும். எல்லா டாப்பிக்கும் அதில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். கூடுதலாக அந்த டாப்பிக்லேருந்து வைக்கப்பட்ட டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டுக்கான டிஸ்கஷன், அந்த டிஸ்கஷன் வீடியோவும் அதிலே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு யூனிட் யூனிட்டாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை பிஜிடிஆர்பியோட முழு யூனிட் 10 யூனிட்டுக்குமான வீடியோவையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு பிஜிடிஆர்பிக்கான அந்த முழு கோச்சிங் கிளாஸில் சேரும்பொழுது தொடர்ந்து நம்ம ஆன்லைன் கிளாஸும் உங்களுக்கு அப்பப்போ டவுட் கிளியரிங் கிளாஸு அந்த மாதிரி தொடர்ந்து எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு நடக்கும். ஸோ ப்ளே ஸ்டோர் போயிட்டு Dynamic Chemistry யை எல்லோரும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.